கலித்தொகை - பாலைக் கலி செவ்விய தீவிய சொல்லி அவற்றோடு பைய முயங்கிய அஞ்ஞான்று அவை எல்லாம் பொய்யாதல் யான் யாங்கு அறிகோ மற்று வே. அகல் நகர் கொள்ள அலர் தலை தந்து பகல்முனி வெஞ் சுரம் உள்ளல் அறிந்தேன் மகன் அல்லை மன்று இனி செல் இனிச் சென்று நீ செய்யும் வினை முற்றி அன்பு அறமாறி யாம் உள்ளத் துறந்தவள் பண்பும் அறிதிரோ என்று வருவாரே. என் திறம் யாதும் வினவல் வினவின் பகலின் விளங்கு நின் செம்மல் சிதைய தவல் அருஞ்செய் வினை முற்றாமல் ஆண்டு ஓர் அவலம் படுதலும் உண்டு. அன்று நீங்கள் இனிய நேர்மையான வார்த்தைகளை பேசி மெதுவாக என்னை தழுவிய போது அவை அனைத்தும் பொய்யாகும் என்று நான் எப்படி அறிவேன்? இந்த ஊரே தாங்க முடியாத அளவுக்குப் பழிச்சொல்லை எனக்கு உண்டாக்கிவிட்டு பகல் நேரத்திலேயே வெப்பத்தால் தகிக்கும் அந்தக் கொடிய பாலைவனப் பயணத்தைப் பற்றி நீங்கள் எண்ணியிருப்பதை இப்போது நான் புரிந்து கொண்டேன். இனி நீங்கள் ஒரு நல்ல மகனாகவோ ஆள்வினையாளனாகவோ இல்லை. இப்போது போங்கள், சென்று நீங்கள் செய்ய நினைக்கும் செயலை முடித்து வாருங்கள். உங்கள் அன்பு அறவே நீங்கி நீங்கள் திரும்பி வரும்போது நாங்கள் உள்ளத்தால் துறந்தவளின் குணம் அறிந்தீர்களா என்று யாரையும் என்னைப் பற்றி ஒருபோதும் கேட்காதீர்கள். அப்படி நீங்கள் என்னை பற்றி விசாரித்தால் பகல் நேரத்தில் சூரியனைப் போல் விளங்கும் உங்கள் பெருமை கெட்டுப் போகும். நீங்கள் முடிக்க நினைக்கும் அருமையான செயல் முடியாமல் போகும். அங்கே உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நிச்சயம் நேரிடவும் கூடும். சுருக்கம்: காதலனின் பொய் வார்த்தைகளால் ஏமாற்றப்பட்டு ஊரார் பழிச்சொல்லுக்கு ஆளான நாயகி அவனைத்தான் உள்ளத்தால் துறந்துவிட்டதாக கூறிப் போகச் சொல்கிறாள். அவன் திரும்பி வரும்போது தன்னைப் பற்றி எவரிடமும் விசாரிக்க வேண்டாம் என்றும், அப்படி விசாரித்தால் அவனது பெருமை கெடும், நோக்கம் தடைபடும், துன்பம் உண்டாகும் என்றும் கடுமையாக எச்சரிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.